முகநூல் கணக்கில் சில நபர்கள் அடுத்தது உங்களை கண்டந்துட்டமாக வெட்டுவோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் வந்து BJP என்றைக்குமே கிடையாது. அதெல்லாம் எல்லாம் தாண்டித்தான் நாங்களும் வந்து நின்று கொண்டு இருக்கின்றோம். சில தேர்தல் நடந்ததற்கு பிறகு பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு என்பதே சந்தி சிரித்து கொண்டிருக்கின்றது. தேர்தலில் மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள். அதை முழுவதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். அடுத்தது தொடர்ந்து மக்கள் சேவைக்காக இறங்கி வேலை செய்வதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் தொடர்ந்து தேர்தல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசியல் நாகரிகமற்று தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை பல்வேறு வகையிலே துன்புறுத்துவது, நபர்களை துன்புறுத்துவது, தொடர்ந்து எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களிட அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, நேரடியாக கொலை மிரட்டல் விடுத்து பல்வேறு சம்பவங்கள் நடங்கேறி கொண்டிருக்கின்றன. ஒரு வாரத்துக்கு முன்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் என்கின்ற இடத்துல நடு ரோட்டில் ஒரு ஆட்டை கொண்டு வந்து வைத்து அந்த ஆட்டிற்கு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை அதற்கு மாட்டி அதை நடு ரோட்டில் கண்டந்துண்டமாக வெட்டி இருக்கின்றார். இதை எதை காட்டுகின்றது என்று சொன்னால், நேரடியாக அடுத்தது பாஜக மாநில தலைவரை எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இதே மாதிரி நாங்கள் செய்வோம் என்கின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற விதத்தில் அதை செய்திருக்கின்றார். முதலாவது ஆட்டை நடு ரோட்டில் வெட்டுவதே ஒரு குற்றச் செயல்தான். அதுவும் அதை அதை வந்து அதை க அது ஒரு காணொலியில் அதை பரப்பி மிக கொடூரமாக அதை செய்திருக்கின்றார். என்ன அதை காட்டுகின்றதுன்னா, அடுத்தது அடுத்தது உங்களைத்தான் இதே போல செய்ய இருக்கின்றோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கின்றார். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அந்த நபர்களை கைது செய்யப்படவில்லை. அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் புகார் தெரிவித்திருக்கின்றார்கள். எந்த புகார் அந்த புகாரின் அடிப்படையில் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அதனால் அதை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு பல்வேறு விதத்தில் கொலை மிரட்டல்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து என்னுடைய முகநூல் கணக்கில் சில நபர்கள் அடுத்தது உங்களை கண்டந்துட்டமாக வெட்டுவோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் வந்து BJP என்றைக்குமே கிடையாது. அதெல்லாம் எல்லாம் தாண்டித்தான் நாங்களும் வந்து நின்று கொண்டு இருக்கின்றோம். தொடர்ந்து இதே போல் அந்த ஆட்டை எப்படி வெட்டுமோ அதே மாதிரி தான் உங்களை எல்லாம் வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஒரு முடிவு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அந்த நபர் யார், அந்த முகநூல் கணக்கு அது யார் அதை வைத்திருக்கின்றார்கள், அது ஒரு குழுவா, அதுக்கு பின்னாலே அரசியல் காரணங்கள் இருக்கின்றதா, அதுக்கு பின்னால் எந்த கட்சி இருக்கின்றதா எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதை அதுக்கான ஒரு நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் வந்து நானும் எங்களுடைய கோவை நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களும் அவர் சார்ந்து எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கின்றோம்.
சார், அந்த முகநூல் கணக்குல வந்து பாஜக ஆதரவு வீடியோக்கள் மற்றும் அது நிறைய இருக்கு.
தேவராஜ் அப்படிங்கிற பேர் தான். நீங்க பெட்டிஷன்ல கொடுத்திருந்த பேர்ல அந்த Facebookல எல்லாமே கோ த்ரூ பண்ணப்போ பாஜக
தேவராஜ் என்பவர் குறிப்பிட்டிருக்கீங்க பெட்டிஷன்ல.
அது
அதுல இருக்கிற பெரும்
ஆதரவு போஸ்ட்லாம் ஃபுல்லா இருக்கு.
எப்படி அது எப்படி வேணால் இதில் இருக்கலாங்க. நம்மளுக்கு வந்து ஆளுகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு
அந்த கமெண்ட்டும் வந்துட்டு இரு
அதுல பெரும்பாலான
உங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி.
பொருள்படுமா இருக்குது. அந்த கமெண்ட்டுமே வந்துட்டு ஒரு விதத்துல உங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அதுல பெரும்பாலான விஷயம் வந்து எல்லாமே வந்து திமுகவுடைய எதிர்ப்பு தான் இருக்கு அதுல அந்த வீடியோல.
நம் அதை வந்துங்க கண்டென்ட் என்னென்ன, யார் அதை பதிவு பண்ணுறாங்க, எந்த ஐடியில் யார் போய் போடுறாங்கன்னு தெரியாது. எப்படி வேணாலும் எங்களுடைய பதிவு போடுற மாதிரி போட்டு இதையெல்லாம் கொண்டு வந்து போடலாம். நம்ம எத்தனையோ விதத்தில் நம்ம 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 வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதனால் சரியான கோணத்தில் அதை விசாரிக்கப்பட வேண்டும். அடுத்ததை வெட்டி உங்களை மாதிரி தான் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் நிறைய பதிவை வந்து அது முன்னால் போட்டிருக்கிற பதிவெல்லாம் வந்து கடந்து போயிட்டோம்.